வணக்கம் நண்பர்களே. உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதல்வர் வந்து ஒரு அரசு ஆணை வெளியிட்டிருக்காரு. அது வந்து கன்வர் யாத்ரா அப்படிங்கிற ஒரு யாத்ராவை பத்தி. அதுல வந்து ஹிந்து யாத்ரீகர்கள் வந்து உத்தரப்பிரதேச பல இடத்துல இருந்தும், குறிப்பா மீரட் அந்த மாதிரி இடத்துல இருந்து ஹரித்வார், உத்தராகண்ட்ல இருக்கிற ஹரித்வார்ல இருக்கிற கங்கை நதிக்கு சென்று கங்கை நீரை எடுத்துட்டு வந்து தங்களுடைய ஊர்ல இருக்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு வழிபடுவாங்க. இதுக்கு இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, கால்நடையாவே யாத்திரை மாதிரி கங்கை நதி வரைக்கும் செய்வாங்க. கங்கை ஹரித்வார் கங்கையில வந்து காசிலையும் சரி ஹரித்வார்லயும் சரி அந்த கங்கா ஆரத்தி அப்படிங்கிறத நீங்க ஒரு தரம் பார்க்கணும். அப்படியே மெய் சிலிர்க்கும். அது அப்படியே அந்த கங்கா ஆரத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரிதமோட இருக்கும் அது. இந்த யாத்திரையில உத்தரப்பிரதேச முதல் மந்திரி yogi adityanath வெளியிட்ட ஒரு அரசாணையினால மிகப்பெரிய ஒரு விவாதங்கள் பேசு பொருளா ஆயிருக்குது. என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா, இவங்க கால்நடையா போறாங்க இல்லையா, இவங்க என்ன செய்வாங்க, இந்த யாத்ரீகர்கள் வந்து மதம் சார்ந்த சென்டிமெண்ட்ஸ் அவங்களுக்கு இருக்கும், நம்பிக்கைகள் இருக்கும், அவங்களுடைய உணர்வுகள் இருக்கும். அந்த பீரியடுல அந்த காலகட்டத்துல வந்து யாத்திரை போயிட்டு திருப்பி வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யற வரைக்கும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உணவு கட்டுப்பாடுகள் நிறைய இருக்கும். சில விதமான சாத்வீகமான உணவுன்னு சொல்றதை தான் அவங்க எடுத்துப்பாங்க. பல இடத்துல சாப்பிட மாட்டாங்க. அது தவிர வந்து சான்சிட்டி அப்படின்னுவாங்க, தூய்மையான உணவு, புனிதமான உணவு அப்படின்ற சில மத நம்பிக்கைகள்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. அதற்கு ஏத்த மாதிரி தான் அந்த மாதிரி சில இடத்துல தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனா சமீப காலமா சமீப காலமானு இல்ல, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே நம்ம பாக்குறது என்ன அப்படின்னாக்க, பல பேர் வந்து இந்த ஹோட்டல்கள் நடத்துறவங்களுடைய உண்மையான பெயரை வெளியில வைக்காம சரஸ்வதி பவன் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அதுக்கு சில உதாரணங்களை சொல்றேன் பாருங்க, ரொம்ப ஆச்சரியகரமா தான் இருக்கும் அது. அது என்ன அப்படின்னா, ஷீதல் தாபா, அந்த போற வழியில மீரட்ல இருந்து ஹரித்வார் வரைக்கும் இருக்கிற அந்த கன்வர் யாத்திரா வழி தடங்கள் இருக்கு இல்லையா, அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ஷீதல் தாபா அப்படின்னு. ஆனா அதனுடைய ஓனரோட பேர் வந்து அப்துல். அதே மாதிரி அடுத்தது சங்கம் ஹோட்டல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அவனுடைய ஓனருடைய பேர் வந்து சலீம் கான். அதுக்கப்புறம் இன்னொரு hotel Neelam sweets and food food stall, அதனுடைய ஓனருடைய பேரு அர்ஷத் அப்படின்னு. இது மாதிரி ஹிந்து பெயர்கள்ல ஹோட்டல்கள் இருக்கும். ஆனா அதனுடைய ஓனர்களோ இல்ல அங்க வேலை செய்யறவங்க, அதாவது சமைக்கிறவங்களோ, அவங்க எல்லாம் வந்து இந்த இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. இருக்கட்டும், அதனால பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கேயும் நிறைய இஸ்லாமியர்களுடைய கடை இருக்கு, பிரியாணி கடை இருக்கு, ஆம்பூர் பிரியாணி, அந்த மாதிரி வாணியம்பாடி பிரியாணி, நிறைய கடை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. எந்த இடத்துல இவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா, ஒரு இர ஒரு மூன்று நான்கு வருடங்களாகவே இந்த இஸ்லாமியர்கள் வந்து அவங்க செய்யக்கூடிய சாப்பாடு விஷயங்கள்ல, குறிப்பா ஹோட்டல்கள்லயோ மற்ற உணவு விடுதிகள்லயோ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஹலால் முறையை பின்பற்றுறோம். சமைத்த உணவுல வந்து என்ன பண்றாங்கனாக்கா, அவங்க தன்னுடைய எச்சலை அது மேல தடவியோ இல்லை துப்பியோ வந்து அதை கேட்டா வந்து இது வந்து புனிதமானது, எங்க மத சார்பு படி புனிதமானது, இது ஹலால் செய்யப்பட்டது அப்படிங்கிறத செஞ்சு அதுக்கப்புறமா தான் அந்த வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு சாதாரண நாளா இருந்ததுன்னா இது ஒரு பெரிய பேச்சு பொருளாவோ விவாத பொருளாவோ ஆயிருக்காது. இது வந்து கடவுளுக்காக அபிஷேகம், சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக கங்கை நதி வரைக்கும் நடையா நடந்து கொண்டு வந்து செய்யும் போது அதனுடைய புனிதத்தன்மையை அவங்க கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. அவங்களுடைய மதம் சார்ந்த நம்பிக்கையா இருந்தாலும் இந்து மதம் சார்ந்தவங்கள இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இது வந்து உண்மை இதுல இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து பல வீடியோக்கள் வந்திருக்கு. அதுல நம்ம நேரடியாவே பாக்குறோம். அவங்க வந்து அதுல எச்சலை துப்பி தான் அந்த ரொட்டியை வந்து சுடுறதோ இல்ல கிரேவி செய்யறதோ அதுல எச்சலை துப்பி அதை கலந்து இது பண்றதோ இது மாதிரி செய்யறதா பல வீடியோக்கள் வந்திருக்கு. மக்களும் அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி மனம் நொந்து போய் முகம் சுளித்து இந்த மாதிரி நம்மளுடைய உணர்வுகளை மதிக்காம இவங்க இருக்காங்களே அப்படின்னு வருத்தத்துல வந்து போயிருக்காங்க. சில இடத்துல வந்து வாக்குவாதங்கள் முற்றி இருக்கு, கைகலப்புகள் நடந்திருக்கு, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் வந்து மோசமா போயிருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா, superintendent of police, special superintendent of police Muzaffar நகர்ல இருக்கிற கடைகள்ல வந்து நீங்க வந்து இந்த கடைகள்ல வந்து அவங்க அவங்களுடைய பேரை போடணும். பேர் அதாவது கடை பேர் இருக்கு, இப்ப சொன்ன மாதிரி ஷீதல் தாபா அப்படின்னு எல்லாம் இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு நீங்க என்ன அது தவிர அதை எடுக்க வேண்டாம், அந்த கடை பேர் இருக்கட்டும், ஆனா ஓனர் யாரு அப்படிங்கிற பேரை, அந்த ஓனருடைய பேரை வந்து நீங்க பப்ளிக்கு டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்டர், அதாவது அரசு ஆணை போட்டாங்க. அதை வந்து முதல்ல போலீஸ்ல தான் அதை வந்து இது பண்ணாங்க, போட்டாங்க. இதை போட்ட உடனே வழக்கம் போல நிறைய பேர் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அப்ஜெக்ஷன், அதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதுல குறிப்பா எதிர்ப்பு யாரு தெரிவிப்பு தெரிவிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது இஸ்லாமியர்கள்ல வந்து பல பேர் சரி அதனால பரவாயில்ல பேரை தானே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. பழ வியாபாரிகள் இருந்து, காய்கறி வியாபாரிகள் இருந்து, உணவு விடுதிகள் இருந்து யாரா இருந்தாலும், இந்த தள்ளுவண்டியா இருந்தாலும் சரி, நீங்க உங்க பேரை போடணும், பேரு கண்டிப்பா இருக்கணும். அதை பார்த்துட்டு மக்கள் வந்து ஒரு திரு மன திருப்தியோட உங்ககிட்ட வியாபாரத்துக்கு வருவாங்க அப்படிங்கறது தான் அந்த ஒரு மாதிரி ஆர்டர். அதை போட்டு இது பண்ணிட்டாங்க. எல்லாரும் அது பெருசாவும் ஒன்றும் கண்டுக்கவும் இல்லை, அது அப்படியே போயிடுச்சு அப்படியே. ஆனால் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வழக்கம் போல இந்த எதிர்கட்சிகள் வந்து அதை பெருசா பெரிய லெவல்ல எடுத்துட்டு போய் குயோ முறையான கத்த ஆரம்பிச்சுட்டு, இது வந்து முஸ்லீம்களை அடக்குமுறை, இது அவங்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல கேஸையும் போட்டுட்டாங்க. கேஸை போட்ட உடனே என்ன பண்ணிட்டாரு, இது வெறும் அந்த கன்வர் யாத்திரை, அவங்கள வந்து கன்வாரியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க மதம் சார்ந்த யாத்திரைக்கு போயிட்டு வர்றவங்க தான் அவங்க. அவங்கள அந்த கன்வாரியாஸ வந்து வர வழியில மட்டும்தான் இந்த ஆர்டர் இருந்ததை தவிர, இந்த சட்டம், அதாவது ஆணை அப்படிங்கிறது தான், சட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு ஆணை, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் அப்படிங்கிறது, உணர்வுகள் புண்படுத்தக்கூடாதுங்கிற ரீதியில தான் இது போடப்பட்டது. உடனே yogi adityanath என்ன பண்ணிட்டாரு, இது எதுக்கு வம்பு, முசாஃபர் நகர்ல மட்டும் எதுக்கு போடணும், உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபுல்லுமே இதை போட்டு விடுங்க, இந்த அரசாணைய இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு போட்டுட்டாரு. அது அவர் வந்து கொஞ்சம் யோசிக்காம செஞ்சுட்டாரு அப்படி இப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் எழுது. இதை தொடர்ந்து ஹரித்வார் வந்து உத்தராகண்ட்ல தான் இருக்கு. ஹரித்வார் வந்து ரிஷிகேஷ், பத்ரிநாத், இந்த சார்தாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே கேதார்நாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி, அது எல்லாமே உத்தராகண்ட்ல தான் இருக்கு. அது வந்து இந்த ஹரித்வாருக்கு மேல போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உத்தராகண்ட் மாநிலத்துக்கு மேல போயிட்டீங்கன்னா அது தேவபூமி அப்படின்னு இந்துக்களுடைய நம்பிக்கைப்படி சொல்லப்படுது. அவங்களும் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அதை ரொம்ப உணர்வுபூர்வமா ஃபாலோ பண்றாங்க. மத ரீதியா அதுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, மரியாதை செலுத்துறாங்க. உத்தராகண்ட் மாநிலத்திலையும் வந்து புஷ்கர் தாமி வந்து இதே மாதிரி ஒரு அரசாணையை பிறப்பிச்சிட்டார். இந்த கன்வர் யாத்திராலாம் முடிகிற வரைக்கும் இல்லை, பர்மனண்டாவே இது இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விவாதங்கள் நடந்துச்சு. ஒரு பக்கம் நடந்தது. எந்தெந்த மாதிரி விவாதங்கள்லாம் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முதல்ல வந்து கப் இந்த அபிஷேக் மனு சிங்வி இருக்கார்ல, அவரு தான் வந்து எதிர்கட்சிகளான திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து மஹுவா மைத்ரா ரெப்ரசன்டேட்டிவ், அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி பார்ட்டில இருந்து சஞ்சய் சிங், அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து தமிழ்நாடு எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள், அப்புறம் அசாசுதீன் ஓவைசி, இவங்க எல்லாரையும் யாரு வந்து ஒட்டுமொத்தமா வக்கீலா ரெப்ரசன்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல கேஸை நடத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அபிஷேக் மனு சிங்வி. அவரும் காங்கிரஸ்காரர் தான், அது உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாருக்கிட்டையுமே இந்த மஹுவா மைத்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போட்ட உடனே சில ஆர்குமெண்ட்டை மட்டும் கேட்டுட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப ஒதுக்கி இதை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அரசு ஆணை வந்து சஸ்பென்ஷன்ல இருக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு இருபத்தி ஆறு ஜூலைக்கு வந்து இதை தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை தவிர அதுல ரெண்டு ஜட்ஜி அதை வந்து உட்காந்து கேட்டாங்க. அதுல வந்து ஒரு ஜட்ஜ் ஒப்பீனியன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, எந்த உணவகமா இருந்தா என்ன, சுகாதாரப்படி எல்லாமே சரியா இருந்ததுன்னா அதுல எந்த குற்றச்சாட்டும் எழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடாது, சுகாதாரம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த சுகாதாரங்கிற வேர்டு வந்து நாளைக்கு பெரும் அளவுல தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது. ஏன்னா யாராவது ஒரு உணவுல வந்து தன்னுடைய எச்சலை துப்பினாக்கா அது எப்படி சுகாதாரமா இருக்க முடியும்? அதுவும் இந்த காலத்துல வந்து கோவிட் நேரத்துல வந்து அவங்கவுங்க முகக்கவசம் அணிஞ்சிட்டு இருந்தாங்க. இதனால பலவிதமான அதாவது சுகாதார கேடுகள் கண்டிப்பா வருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மஹுவா மைத்ரா என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, அதாவது இந்த தடு அதாவது டெம்பரரியா நிறுத்தி வச்சிருக்காங்க, இன்னும் டெசிஷனோ இல்ல சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இதுவோ வர ஜட்ஜ்மெண்ட்டோ வரல, அது ஜமா டெமோக்ரஸிக்கு கிடைத்த மஹுவா மைத்ரா திரிணாமுல் காங்கிரஸ். அடுத்ததா நம்ம கார்த்தி சிதம்பரம் தமிழ்நாடு எம்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இப்ப இன்னைக்கு வந்து பேரை போட சொல்லுவாங்க, நாளைக்கு நீங்க எந்த ஜாதின்னு பேரை அதை எழுத சொல்லுவாங்க, இதுக்கு வந்து லிமிட்டே கிடையாது அப்படின்னு மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. எந்த இடத்துலயுமே ஜாதியை கொண்டு வந்து நிறுத்திடணும் போல இருக்கு அவரு பொறுத்த வரைக்கும். சோ அவர் அந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்காரு. அபிஷேக் மனு சிங்வே என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து பொருளாதார தடை, இஸ்லாமியர்கள் அதாவது சிறுபான்மையர் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடை, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் இது பண்ணும், ரொம்ப அஃபெக்ட் ஆகும், அவங்களுடைய வணிகமே தடைபடும் அப்படி இப்படி நிறைய சொல்லியிருக்காரு அவரு. இந்த மாதிரி பலரும் பல கருத்துக்களை சொல்லியிருக்கும் போது உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தோ இல்ல புஷ்கர் தாமி உத்தராகண்ட் மாநிலத்தினுடைய முதல்வரோ இதை வந்து கொஞ்சம் யோசிக்காம செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு தென்படுது. எந்த மாதிரி விஷயம் தென்படுது அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி ஆறு அப்ப வந்து முலாயம் சிங் தான் அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தார். அவரை தொடர்ந்து வந்து மாயாவதி முதல்வரா இருந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் இந்த முதல்வரா உத்தரப்பிரதேசல இருக்கும்போது மத்தியில யார் ஆண்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்திருக்கு. சரி, இந்த ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை தவிர ஃபுட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு ஒண்ணு ஒரு சட்டம் இருக்கு. அதை தவிர ஃபசை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எஃப்ஏஎஸ்எஸ்ஏஐன்னு ஒண்ணு இருக்கு. இதனுடைய சட்ட திட்டங்கள் படி என்ன அப்படின்னா, எந்த உணவகமோ இல்ல எந்த விதமான வியாபாரமோ, தள்ளுவண்டி வியாபாரமா இருந்தாலும் சரி, நடைபாதை வியாபாரமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்த சட்டங்கள், இந்த மூணு சட்டத்தில் சட்டங்கள் படி அவங்களுடைய லைசன்ஸை வந்து நல்ல மக்களுக்கு தெரிகிற மாதிரி அதை வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வைக்கணும். அது மக்கள் பார்வையில படணும், அவங்க அதை பார்க்கணும். இவங்களுக்கு வந்து இந்தந்த இடத்துல லைசன்ஸ், இந்தந்த அசோசியேஷன்ல இருந்து, இந்தந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ல இருந்து லைசன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத அவங்க ப்ரூஃப் பண்ணணும். அப்படி இந்த லைசன்ஸ் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது, அதுல லைசன்ஸ் நம்பர் மட்டும் இருக்காது, அதனுடைய யார் கடை பேர் இருக்கும், அதனுடைய ஓனரோட பேர் இருக்கும், இந்த மாதிரி எல்லா விவரங்களும் அந்த கண்டிப்பா அந்த லைசன்ஸ்ல இருக்கும். அதை வந்து எல்லாருடைய கண்ணுலையும் படுற மாதிரி ஒரு இடத்துல நீங்க வைக்கணும் அப்படின்னும் போது அப்ப அங்க சாப்பிட வரவங்க என்ன நினைப்பாங்க, அதை பார்ப்பாங்க. எனக்கு தோதான உணவகம் இதுவா அப்படின்றத நிர்ணயிச்சுட்டு அவங்க அவங்களுக்கு இஷ்டப்பட்டா அங்க சாப்பிடுவாங்க, இஷ்டப்படாட்டி அவங்க வேற இடத்துக்கு தேடி போவாங்க. இதுதான், இதை பேஸ் பண்ணித்தான் நாங்க வந்து இந்த அரசு ஆணைய போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சார்பாக பல ஸ்போக்ஸ் பர்சன், ஷைனா என்சி அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, முக்தார் அப்பாஸ் நக்வி அப்படிங்கிறவர் வந்து இதுக்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பல பேர் வந்து நீ பிஜேபியில இருந்துட்டு இந்த மாதிரி பேசுறியே, இது நியாயமான கோரிக்கை தானே, மக்களோட யாத்திரிகளுடைய உண்மையான கோரிக்கை தானே சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு, அந்த ட்விட்டர் அந்த எக்ஸ் தளத்தை பதிவை எடுத்துட்டு ஒரு ஆதரவான இதை போட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து அவரை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அவருக்கு இப்ப மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அசாதுதீன் ஓவைசி வந்து இன்னும் மோசமா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இவங்க தடை செய்யறது வந்து இந்த எக்கனாமிக் பாய்காட் அப்படிங்கிறது, அது பொருளாதார தடை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா, ஹிட்லர் வந்து ஜூஸ் மேல அவங்களுடைய கடைகள்ல எந்த பொருளும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு தடை போட்டிருந்தாரு. அதுக்கு ஈக்குவலா மோடி செஞ்சிருக்காரு. மோடியும் ஹிட்லர் ஒண்ணுங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டாரு. அவர் ஆக்சுவலா மோடியை கூட சொல்லல, அவர் yogi adityanath அந்த மாதிரி வேற சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
உணவக உரிமையாளர்களின் பெயரை வச்சு தன்னுடைய மதம் சார்ந்த உணர்வுகளுக்கு மதிப்பாகவும் தாங்கள் இருந்து வரும் விரதத்திற்கு எந்த குந்தகமும் விளைவிக்காமல் புனிதத்தன்மையை காப்பாற்றப்படும் என்ற ஒரு உத்தியை கையில் எதிர்பார்த்து இருந்த யாத்ரீகர்களுக்கு இப்ப இடி மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த மாற்று மதத்துக்காரர்கள் நடத்தக்கூடிய உணவகங்கள்ல இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, செக்யூலர் ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை தன்னுடைய பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய பேரை கடைக்கு வைக்கிறதாக சில தகவல்கள் வந்திருக்கு. இது வந்து உண்மையாவே இந்த ஹிந்து மத உணர்வுகள் புனிதத்தன்மையும் காப்பாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கன்வாரியா யாத்ரீகர்களுக்கு வந்து ஒரு பெரிய இடியாவை அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். நிறைய பேர் அதை பத்தி எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி செக்யூலரிசத்தினால அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கிறதும் நமக்கு தெரிய வருது.
அவங்களுடைய மத கோட்பாடுபடி அது ஹலால் செய்யப்பட்டது, புனிதமாக்கப்பட்டது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதாவது இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அவங்க அதை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதுல வந்து மத நம்பிக்கைகள், அந்த புனிதத்தன்மை, அதுக்கப்புறம் வந்து பியூரிட்டி, அதாவது தூய்மை தன்மை, சுகாதார இது, இதெல்லாத்தையும் வந்து இப்ப ஒரு மிகப்பெரிய இந்த கன்வர் யாத்ரால இந்த பேரை போடணும் அப்படின்னு பெயர் பலகை வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா நிக்குது. இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல மேல இதை எடுத்து செய்வாங்க. அப்ப என்னென்னலாம் செய்யறாங்க, எந்தெந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வருது, இது எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப வந்து இது நார்த் இந்தியால வந்து இது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய இது நடவடிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இதனுடைய விவரங்கள் பின்னாடி வரும்போது உங்களோட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.